வினோத்குமார் கூட ஒர்க் பண்ணுறாள் தான்
அவரோட கூட கூட வேலை பார்க்குறீங்க. என்ன நடந்துச்சு அதை அப்படி சொல்லுங்க.
சார். வெள்ளிக்கிழமை நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை நாங்கள் வெள்ளி செவ்வாய் ஞாயிறு மூணு நாள் தான் சார் எங்களுக்கு டியூட்டியை. வெள்ளிக்கிழமை நான் எப்பயும் போல் ரெண்டு பேரும் போகிறோம், முன்னாடி நிற்கிறேன். ஒம்பது மணிக்கு நான் நைட் டியூட்டி பார்த்தேன்னா ஒம்பது மணிக்கு போகிறேன். போனோன்னே இவன் ஒரு அம்மா காரில் வந்திருக்காங்க. அவங்க அம்மானால நடக்க முடியாது, ஹேண்டிகேப் பண்ணிக்க சார்.
இவ்வளவு சிறிய திருட்டு வழக்கில் எதுக்கு வந்து ஒரு ஒரு சிறப்பு படையை வந்து அமைச்சிருக்காங்க?
அவங்க நடக்க முடியலன்னு சொல்லி இவன் ஸ்ட்ரெச்சரை தூக்கிட்டு போகிறேன் சார்.
யாருடைய உத்தரவோட பேர்ல வந்துட்டு அந்த
ஸ்ட்ரெச்சரை தூக்கிட்டு இவங்களை கூட்டிகிட்டு போயிட்டா சார். உள்ள காரை பார்க் பண்ணி சொல்லி இவங்ககிட்ட சாவியை கொடுத்துருக்காங்க. சாவி கொடுத்தோட இவன் வண்டி ஓட்ட தெரியாது, கார் ஓட்ட தெரியாதனால இன்னொரு ஆட்டோ டிரைவர்கிட்ட கொடுத்து பார்க் பண்ண சொல்லியிருக்கா சார். திருப்பி அவங்க தரிசனம்லாம் பண்ணிட்டு திருப்பி வெளியே வர்றப்ப இன்னொரு, அதாவது வேற இன்னொரு ஆட்டோக்காரன் அவன் வந்து எடுத்து நிப்பாட்டியிருக்கா சார். இவங்க மதுரை எடுத்துகிட்டு போயிட்டாங்க கார். போ போகிற வழியிலேயே நகையை பார்த்தாங்களா என்னமோ, திரும்பி வந்து நகையை காணாமன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க சார். ஆஃபீஸில் நிர்வாகத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா விசாரிக்கிறப்ப எடுக்கலை அப்படின்னு சொல்லி இந்த பையன் சொல்கிறேன். சரி நீங்கள் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க இல்லைன்னு சொல்கிறானோன்னா அவங்க ஸ்டாஃப்லாம் போய் ஒப்படைச்சிட்டு வந்துட்டாங்க. ஒப்படைச்சு வந்தோன்னே அன்றைக்கி நைட் என்ன நடந்துச்சுன்னு தெரில. காலையில் அவங்க தம்பியை கூட்டிகிட்டு போயிட்டாங்க சார். கூப்பிட்டு போனதோட மதியம் எங்களை கூப்பிட்டு போயிட்டாங்க. நேராக தட்டாங்குளம்னு ஒரு ஹோட்டலில் கூப்பிட்டு போய் சாப்பாடு வாங்கிட்டு சாப்பிட விட்டாங்க. சாப்பிட விட்டு தனித்தனியாக விசாரித்தாங்க. அஜித்தை தனியாக போய் விசாரித்தாங்க. விசாரித்ததோட திரும்பி வந்து அடிக்க கிளம்பிட்டாங்க.
அவருடைய சித்திரவதை நம்ம வந்து தமிழ்நாடு வந்து ஒரு படித்த ஒரு மாநிலமா
அடித்ததோட இந்த மணிக்கு மாட்டுக்கோட்டை ஆஃபீஸ் முன்னாடி மாட்டுக்கோட்டையில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
இந்த இந்த விஷயம்
மாட்டுக்கோட்டையில் வச்சுருக்கேன்னு சொன்னதோட அங்கே போய் தேடி பார்த்தா இல்லை, எந்த இதுவுமே இல்லை. திருப்பி அடிக்க கிளம்பிட்டாங்க. அடித்தோன்னே தண்ணி கேட்குறான், வர மிளகா பொடியை கொட்டி வாயில் திணிச்சு விட்டாங்க சார்.
மிளகா தண்ணி கேட்டதுக்கு மிளகா வத்தல் போட்டு சொன்னாங்கல்ல.
மிளகா பொடி, அதாவது வர மிளகா பொடி வாயில் திணிச்சோன்னா திருப்பி தண்ணி கேட்டால் அடிக்க ஒட்டி ஃபிக்ஸு மணிக்கு வந்துருச்சு. இரும்பு ராடை கையில் கொடுக்குறான் ஒரு கம்பியை, ஃபிக்ஸு நிற்கலை, யூரின் வந்து ப்ளட்டாக போயிடுச்சு. போனோன்னு தூக்கிட்டு ஆஃபீஸுக்கு முன்னாடி வரேன். வந்தோன்னே பார்த்தா எந்த இது மூச்சு பேச்சு எதுவுமே இல்லை. ஆட்டோ பிடிச்சி ஆட்டோவில் ஏற்றிட்டு போயிட்டாங்க சார். ஒரு மூணு மூன்றரை இந்த டயத்து நாலு மணி அந்த டயத்துக்குள்ளே இருக்குது சார். அதோட ஆட்டோவில் திருப்பி போயிட்டாங்க. திருப்பி என்னான்னு பார்த்தா இறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க சார். Thanks.